என் பெயர் பர்வதம். நான் வந்து பாலு கார்டன் குடியிருப்பு வாசியாக இந்த இதையும் முன் வைக்கிறேன். இந்த பாலு கார்டனுக்குள்ளே நாங்கள் இடம் வாங்கி 4 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வீட்டுக்கான ரோடு இதில் தான் இருக்குது. இந்த ரோட்டை நாங்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த சாலையை சரி பண்ணி கொடுங்கன்னு பல முறை நாங்கள் இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இதுக்கு தகுந்த அது அரசு அதிகாரிகள் வந்து எங்களுக்கு இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து இந்த ரோட்டையும் இந்த நீர்வழி தடத்தையும் மீட்டு கொடுக்கணும். பாலு கார்டன் சார்பாகவும் கண்ணம்பாளைய பொதுமக்கள் சார்பாகவும் இந்த போராட்ட குழு சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க.
நாங்கள் வந்து பல 5-6 வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறோங்க. இந்த சாலை இல்லாமல் ரொம்ப பல இன்னல்களுக்கு ஆளாயிட்டோங்க. ஆம்புலன்ஸ் வர்றதில்லை. அவங்க சொன்ன மாதிரி இப்போ சீனியர் சிட்டிசன்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குழந்தைகளுக்கு ஸ்கூல் வேன் உள்ளே வரமாட்டேங்குது. ஆட்டோவுக்கு அதிகமாக சார்ஜஸ் கேட்குறாங்க. அப்புறம் ரெட் டாக்ஸி கூப்பிட்டோம்னா அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. பாவம் ரோட்டில் வந்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு தேய்மானம் அந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இது பிரச்சனை எப்போதான் தீரும்னே தெரியல. நாங்கள் குடி வந்து 5 வருஷம் ஆச்சுங்க. இன்னமும் இதுக்கு ஒரு தீர்வே வரமாட்டேங்குது. நாங்களும் பல கட்ட போராட்டம், நாற்று நடும் போராட்டம், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு பார்த்துட்டோம். இது என்னைக்கு தீரும்னு எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
இந்த ரோடு பிரச்சனை கிட்டத்தட்ட 5 வருஷமா இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதனால எல்லாருமே சொன்ன காரணம் ரீசன்ஸ் தான், ஆம்புலன்ஸ் வர்றதில்ல, எந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எதுவுமே வர்றதில்லைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் இதில் வந்து நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம். என்னோட கணவர் வந்து போன ஹெவி ரெயின்ஃபால் டைமில் ஸ்கிட் ஆகி விழுந்து அவருக்கு சிவியர் இன்ஜுரி ஆயிருச்சு. அது க்யூர் ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட 2 மாதம் டைம் ஆச்சு. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து நிறைய பாதிப்புகளை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னே தெரியல. தொடர்ந்து இப்போ நாங்கள் நம்ம 5 வருஷமா போராட்டம் நடத்திட்டே இருந்து இவ்வளோ 5 வருஷம் ஒரு ரோட்டுக்காக போராட்டம் எங்கேயுமே நடக்குமான்னு நம்மளுக்கு தெரியலை. அதனால இந்த மாதிரி பிரச்சனையை வந்து சீக்கிரமா கவர்மெண்ட் ஒரு ஸ்டெப் எடுத்து சீக்கிரம் எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். எல்லா சின்ன குழந்தைகள்லேருந்து சீனியர் சிட்டிசன்ஸ் வரைக்கும் எல்லாருமே பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. என்னோட கணவர் மட்டும் விழுகலை, தொடர்ந்து ஒரு 10-15 பேர் இந்த ரோட்ல விழுந்து சிவியர் இன்ஜுரி எல்லாருக்குமே ஆயிருக்கு.
குறைந்த காலம் தான் இருக்குது. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாக போயிட்டுருக்குங்கிறது நான் இப்போ கேள்விப்பட்டேன். கோர்ட் கேஸ் இருக்குன்னு சொன்னாங்க. 2-3 டைம் வந்து இது ஃபீல்டையும் சர்வே பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தகவல் ரிப்போர்ட் இருக்குது. ஃபைல்லாம் படித்து பார்க்கும்போது தெரிஞ்சது. இதில் என்னென்னா, உண்மையிலேயே நீங்கள் வந்து எங்களுக்கு தான் ஒரு நல்லது செய்றீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அரசு நிலம், அரசு நிலத்தை மீட்டெடுக்க நீங்கள் போராடுறீங்கிறது உண்மையிலேயே நான் தலைவணங்குறேன்.
உண்மையிலே உங்கள் போராட்டத்துக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு எட்டப்படணும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிகாரிகள் கூட நாங்கள் வந்து ஒரு இது சம்மந்தமாக ஒரு டிஸ்கஸ் முடிச்சுட்டு கண்டிப்பாக எங்களால் என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியுமோ, ஏன்னா நீண்ட காலமாக போராட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 2022லேருந்து இந்த போராட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். விரைவில் ஒரு முடிவு எட்டப்படணும்னு கட்டாயம் நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வட்டாட்சியர் வந்து ஒரு சில அப்படிங்கிறத சாரை வந்து உங்கள் நேரில் மறுபடியும் டிஸ்கஸ் பண்ண சொல்லிடுறேன் நான்.